ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி பற்றி பேச போகிறேன். விருச்சிக ராசி விசாகம் நாலாம் பாதம், அனுசம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள், கேட்டை நாலு பாதம், இந்த நட்சத்திரம் இருக்குது. விருச்சிக ராசி ஒரு எமோஷனலான ராசி. டக்குன்னு டென்ஷன் ஆகிடுவாங்க. ஒரு விஷயம் வந்து ஒருத்தர் வந்து நம்மளுக்கு பிடிக்காமல் பண்ணுறாங்க அப்படின்னா அதை வந்து ஃபஸ்ட் டைமே வந்து ரொம்ப எமோஷ்னல் ஆகி அவங்க மனசில் பட்டதை வந்து அப்படியே சொல்லுவாங்க, வெளிப்படையாக சொல்லிடுவாங்க. இதனாலேயே அவங்களுக்கு வந்து பெரும்பாலும் ஆப்போசிட்டு பர்சன்ஸ் கிட்ட வந்து ஒரு கணவன் மனைவியாக இருக்கலாம், மணவன் மனைவியாக இருக்கலாம், அல்லது ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், ரிலேஷனாக இருக்கலாம், அவங்க மூலம் வந்து என்னடா இவன் மனசில் இப்படியெல்லாம் யோசிச்சுக்கிறா அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் இவங்க மனசு வந்து தடுமாறிட்டே இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா சந்திரன் வந்து அங்கே நீச்சமாகுது, ஒரு நிலையில் இருக்க மாட்டாங்க. இப்போ நான் விருச்சிக ராசியில் பிறந்துட்டேன், மனசு தடுமாறிட்டேங்க, என்ன பண்ணுறேன்னா நீங்கள் வந்து மூன்றாம் பிறை தரிசனம் பண்ணலாம். சிவ வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு விருச்சிக ராசிக்கு நல்லாயிருக்கும். விருச்சிக ராசிக்காரங்க வந்து பெரும்பாலும் ஹைட்டு வந்து மீடியம் ஹைட்டு தான் இருப்பாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு தொப்பை இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசிக்கு எந்த ராசி செட் ஆவாங்கன்னு நினைக்க கேட்டால் விருச்சிக ராசிக்கு விருச்சிக ராசி தான் செட் ஆகும், வேறு எந்த ராசிக்காரமும் செட் ஆக மாட்டாங்க. விருச்சிக ராசிக்கு வந்திங்கன்னா கன்னி ராசி அஸ்த நட்சத்திரக்காரங்க ஒத்து போவாங்க, ஏன்னா அது சந்திரனோட நட்சத்திரம். அடுத்து மகர ராசி திருவோணம் ஒத்து போவாங்க. ரிஷப ராசி ரோகிணி வந்து செட் ஆகாது. அது சுக்கிரன் வந்துடுது, சுக்கிரன் ஏழு பன்னெண்டு குறியினால இந்த கன்னி அஸ்தம், மகரம் திருவோணம், மகரம் அவிட்டம் இதெல்லாம் செட் ஆகுங்க. விருச்சிக ராசிக்காரங்க பெரும்பாலும் வந்து லவ் மேரேஜ் பண்ணுற போகிறது பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு லக்னம் வந்து ரிஷப, சிம்மா, மீனம் இந்த மாதிரி லக்னம் ஏதோ ஒன்று மாறி வந்து அவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் லவ் மேரேஜ் பண்ணுவாங்க. விருச்சிக ராசிக்கு விருச்சிக ராசிக்காரங்க பெரும்பாலும் ஒத்து போவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நீர்த்தத்துவ ராசி. விருச்சிக ராசியில் அவங்க மனசில் வந்து உள்ளே என்ன இருக்குதுன்னு கண்டுபிடிக்கவே முடியாது. இது வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறது, ஒரு ரகசியம் வந்து அவங்களுக்குள்ள ஒளிஞ்சிட்டே இருக்குது. அதை வந்து நண்பர், ஃப்ரெண்ட்ஸு, ரிலேஷனு, ரொம்ப ரொம்ப க்ளோஸ் பர்சன் எப்படியா இருந்தாலுமே அவங்களுக்குள்ள ஒரு சீக்ரெட் இருக்குது. அதை வெளியே சொல்லவே மாட்டாங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல மாட்டாங்க. ஆனால் மற்றவங்ககிட்டேருந்து வேணால் வாங்கிக்குவாங்க. அந்த மாதிரி இவங்க விருச்சிக ராசி ஜென்ரலாக வந்து தேள் மாதிரி கொட்டுவாங்கிற சொல்றதுக்கு காரணம் எமோஷனல் பாண்டிங். இப்போ ஒருத்தர் சண்டை போடுறாங்க அப்படின்னா உடனே வந்து அவங்க வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணுவாங்க. உடனே ஃபேஸ்புக்கில் வந்து பிளாக் பண்ணுறது, வாட்ஸ்அப்பில் பிளாக் பண்ணுறது, அவங்க ஸ்டேட்டஸ் வரக்கூட வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வந்து அவங்க நம்பரை டெலீட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயமெல்லாம் விருச்சிகார ராசிக்காரங்க டக்கு டக்குன்னு பண்ணிக்குவாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு யோசிப்பாங்க, ஏன்னா அவங்க நான் நம்ம நம்பரை யூ வச்சுருக்காங்க, நம்ம தான் அன்ஃப்ரெண்ட் பண்ணியிருக்கிறோம், நம்ம தான் பிளாக் பண்ணியிருக்கிறோம், நம்ம தான் இந்த நேமெல்லாம் தூக்கி விட்ருக்குறா அப்படிங்கிற மாதிரி யோசிப்பாங்க. எமோஷனல் பாண்டிங் இதை கட்டுப்படுத்தினா நீங்கள் மனதைரியம் தான் வேணும். உங்களுக்கு மூன்றாம் முறை தரிசனம், சிவ வழிபாடு சிறந்தது. விருச்சிக ராசிக்காரங்க வந்து வெளிப்படையாக பேசுகிறதுனால தான் எல்லார்த்துக்கிட்டையும் பேசி திரும்ப ஒரு பேடு ஒபீனியன் வந்து அவங்களுக்கு வாங்கிக்கிறாங்க. வெளிப்படையாக பேசாமல் ஒரு விஷயத்தை வந்து ஒரு தடவைக்கு இல்லாமல் ஒரு மூணு தடவை யோசித்து இது இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா யோசித்து பேசினாங்கன்னா இவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இவங்க அமையும். இவங்களுக்கு மேரேஜ் லைஃப் பார்த்திங்கன்னா சுக்கிரன் ஏழு பன்னெண்டு குறியான லவ் மேரேஜ் பண்ணுறதுக்கு இல்லைன்னு பெருசாக இல்லை. இவங்களுக்கு வாழ்க்கை துணையில் வந்து ஏழு பன்னெண்டு மனைவிகள் வந்து பெரும்பாலும் வந்து ஒரு நார்மலான வாழ்க்கை முறை தான் போகும். அடுத்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து ஆல்கஹால் ட்ரிங்க்ஸ் ஹேபிட் இருக்குது. சிகரெட் குடிப்பாங்க செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டு. அதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அதான் என்னோடய சேனல் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எனக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் என்னோடய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் ஜாமக்கோள் பிரச்சனைலாம் பார்த்துக்கிறேன். உங்களுக்கு அதில் வந்து உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் கிடைக்கும். இருக்க காரியம் நடக்குது நடக்காதுன்னா அதில் போட்டு பார்க்கலாம். என்னோடய number WhatsApp number nine six two double nine three double nine zero one. Thank you.